Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம காவேரி விஜயோட ஃபோனை வந்து பிக் பண்ணுறதே இல்லை. இதனால விஜய் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. காவேரி நான் எழுதி வச்ச லெட்டரை படிச்சாலா இல்லையா எதுவுமே தெரியலையே, காவேரி என்ன நினச்சிட்டு இருக்கான்னு வேற தெரியல. தாத்தா ஒரு பக்கம் காவேரி நினச்சி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. நம்ம வந்து கால் பண்ணாலும் காவேரி ஃபோனை பிக் பண்ண மாட்டேங்கிறாளேன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே வருத்தத்தில் இருக்கும்போது அந்த டாக்டர் வந்து கூப்பிடுறாங்க. நம்ம விஜயை வந்து வெண்ணிலாவை செக் பண்ணிட்டு, இங்கே பாருங்க விஜய், அவங்களுக்கு உங்களை மேலே மட்டும்தான் ஞாபகம் இருக்கு, வேற எதுவுமே அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுடைய பழைய ஞாபகம் எல்லாமே கொண்டு வரணும். இப்போ நீங்கள் வெண்ணிலாவுக்கு ஏற்ற விஜயா நீங்கள் மாறணும். நீங்கள் இப்போ காவேரி புருஷன் விஜயா இருக்கீங்க, வெண்ணிலா முதல்லனா நீங்கள் மாறணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய் வந்து ஷாக் ஆகிட்டு என்ன சொல்ல வரீங்க? ஆமாம், நீங்கள் அவங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வந்து ரீகலெக்ட் பண்ணணும்னா அப்போ என்னென்ன இன்சிடென்ட் நடந்ததோ அது எல்லாமே வந்து நீங்கள் அதே மாதிரி வந்து நடத்தினா மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் நல்லா சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உடனே விஜய் வந்து காவேரியை வந்து நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போறோம்னு தெரியல, இப்போ வெண்ணிலாவுக்காக நம்மளுடைய கெட்டப் ஒட்டு மொத்தமாக மாற்றணுமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு விஜய் முழிச்சிட்டு இருக்காங்க. விஜய் இப்போ என்ன செய்ய போறாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.